योगी जी बहुत सारे लोग उत्तर प्रदेश में खौफ में जी रहे हैं कुछ यूपी छोड़ के चले गए कुछ ऊपर चले गए अड़ उदार अन्न तं उद इवं उत्तर प्रदेश कार முதல்ல இருந்து நாங்க உறுதியாக இருந்தோம் பகவான் ராமன் சொல்லியிருக்காரு செய்வேன் யார் பஞ்சமா பாதகனோ யார் ஏழைகளோட வியாபாரிகளோட பெண்களோட சாதாரண மக்களோட வழியில போயிட்டு இருக்கிற பொதுமக்களோட பாதுகாப்புக்கு ஆபத்தாக இருக்காங்களோ இவங்களுக்கெல்லாம் நாம ஒரு வகையான சூழல்ல கண்டிப்பா தயார் செஞ்சே ஆகணும் கர்தியா நோ கெத்தே நோ பேல் நோ ஜேல் சீதா பிரபு செல் பாருங்க ரெண்டுமே ஒன்னா பயணச்சா மாந்தா சொன்னேன் இல்லையா நான் ராம பக்தன் அயோத்தியில ராம்லல்லா அருள் பாலிக்கும்போது இந்த மாதிரியான ஆளுங்களை மேல போய் அவரை சந்திக்க அனுப்புறது சரியா இருக்கும் மேலும் இந்த இந்த பணி தான் யூபியில் நடந்திருக்கு பாருங்க சமாஜ்வாடி மற்றும் காங்கிரஸ் எந்த ரவுடிகளுக்கும் குற்றவாளிகளுக்கும் மாலை போட்டு கும்மா அடித்தாங்களோ அவங்க சட்டத்துக்கு அப்பாற்பட்டு இருந்தாங்க அவங்க காலத்தில் அவங்க ஊர்வலமாக போகும்போது எல்லா புரோட்டோகாலும் ஸ்தம்பிச்சு போகும் ரவுடிகளோட கூட்டம் தான் முன்னால் போகும் இன்றைக்கி நிலைமை என்ன நானே பார்த்தேன் அதில் ஒரு ரவுடி ஒரு முறை போலீஸ் அவரை கொண்டு வரும்போது அவர் பேண்ட்டு நனைஞ்சு போச்சு பயத்தில் நனைஞ்சு போச்சு ஒரு ரவுடி கதறிக்கிட்டே இருந்தான் என் உயிருக்கு ஆபத்து ஆபத்துன்னு ஒன்றால் எத்தனை பேர் பிராண பயத்துல கதறி இருப்பாங்க இதை நனைச்சு பாருன்னு சொன்னேன் लेटेस्ट केस मुख्तार अंसारी का है जिसके बारे में समाजवादी पार्टी के लोग कह रहे हैं कि उनको जेल में जहर दे मार दिया सागा बंडी இப்ப சொல்லுங்க எந்த நபர் பல பெயர்களை கொன்ற இருக்கானோ அவன் எப்ப வர ஜாலியா சுத்தி சுத்தி வந்துட்டு இருப்பான் காங்கிரஸ் காரங்க முயற்சிகள் செஞ்சிட்டு சமாஜ்வாடி கட்சி காரங்க அவனுக்கு சாமரம் வீசினவங்க தானே இவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும் இதுதான் வித்தியாசமே பெரிய ராம பக்தரும் முன்னாள் யூபியின் முதல்வருமான மதப்பேருக்குரிய கல்யாண் சிங் இறந்து போனாரு காங்கிரஸ் கட்சியோ சமாஜ்வாதி கட்சியோ வாய வார்த்தையாக கூட வருத்தம் தெரிவிக்கல ஆனால் செத்து போன ஒரு ரவுடி வீட்டுக்கு போய் முதல கண்ணீர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க இதுதான் வித்தியாசமே தேசம் இதைத்தான் சகிச்சுக்க தயாரா இல்லை இப்போ நாங்கள் ரவுடிங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கோம் ரொம்ப சீக்கிரத்தில் ஜூன் நான்கிற்கு பிறகு ஒரு தேதியை தீர்மானிச்சு உத்தரப்பிரதேசத்தை ரவுடிகள் முழுமையா இல்லாத மாநிலம்னு நாங்கள் அறிவிப்பு செய்வோம் அடுத்ததா ரவுடிகள் வாயிலாக சேர்க்கப்பட்ட சொத்து ரவுடி யாராவனா இருக்கட்டும் அவனுங்க சேர்த்து வச்ச சொத்து எல்லாத்தையும் அரசாங்கம் கையகப்படுத்தியே தேரும் நாங்கள் பிரயாக்ராஜில் தொடங்கியாச்சு பிரயாக்ராஜில் ரவுடி அதிக் அகமதோட ஒரு சொத்தை இது சட்டவிரோதமாக ஆக்கிரமிச்சிருந்தா அதை திரும்ப எடுத்தோம் மேலும் எங்க கிட்ட இருக்கிற புதிய இயந்திரம் சமாஜ்வாடியும் பயந்து போயிருக்காங்க சமன்படுத்தின பிறகு சமன் செய்யப்பட்ட பிறகு நாங்கள் மேலும் தீர்மானிச்சிருக்கோம் செயல் திட்டங்களை ஏற்படுத்தியாச்சு ரவுடிகள் இதுவரை சட்ட சேர்த்திருக்கிற சொத்துக்களை எல்லாம் ஏழைகளுக்கும் பெண்கள் பராமரிப்பு பணிகளுக்காகவும் மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் அனாதை குழந்தைகளுக்காகவும் மேலும் சமூகத்தின் தேவை இருக்கும் அடித்தட்டு வாழ் மக்கள் அனைவருக்கும் மருத்துவமனைகள் கட்டுவோம் நல்ல பள்ளிக்கூடங்கள் எழுப்புவோம் நல்ல அமைப்புகளை உருவாக்குவோம் ஆனால் ரவுடிகளோட கூட்டத்துக்கு யோபியில முடிவு கட்டியாச்சு வருங்காலத்தில் அவங்க தலையெடுக்க விடவும் மாட்டோம் நாங்கள் இது எங்களோட உறுதிப்பாடு முத கட்டத்தில் அவங்க சேர்த்த சொத்துக்களை பறிமுதல் செய்வோம் இரண்டாவது கட்டத்தில் இவங்களோட பினாமிகளோட சொத்துக்களும் பறிமுதல் செய்ய